ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி ஒரு குட்டி ரிவ்யூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், இன்னைக்கு எபிசோட் வந்து ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் குமரனுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ட்ராக் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னவோ ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏன்னா அவரோட ட்ரீம், அவரோட கனவு, அவரோட எல்லாமே அந்த கடை தான் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் எமோஷன்ஸ் காமிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மேபி அந்த கேரக்டர் அப்படி அவ்வளோ எமோஷன்ஸை வந்து காட்ட முடியாத அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு கேரக்டர். ஆனால் அழறா மாதிரி காமிச்சிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் காமிச்சிருக்கலாமே, நிவின் வந்த பிறகு கொஞ்சம் கட்டி பிடிச்சி அழறா மாதிரி அந்த மாதிரி ஏதாவது காமிச்சிருக்கலாமே அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. மேபி நான் எதிர்பார்த்ததுனால அப்படி ஒன்றுன்னு தெரியலை. ஓகே தான் இன்னைக்கு எபிசோட். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கால் வருது. கால் வந்ததை உடனே தனியாக வந்து பேசுகிறாரு. வீட்டில் ஓரளவுக்கு டவுட் வந்துருச்சு எல்லாருக்குமே. ஆனாலும் எதையும் காமிச்சிக்கல. இங்கேருந்து கடையில் போய் பார்த்தா கடையில் அடித்து நொறுக்கி வச்சுருக்காங்க. பார்த்த உடனே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்து பார்த்து கட்டின கடையை, உருவாக்கின கடையாச்சே, எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஹிண்ட் வேற கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவனுக்கு தெரியும் என்கிட்ட வச்சுக்கிட்டா இந்த மாதிரி தான் ஆகும்னு சொல்லுங்கள், அவனுக்கே தெரியும் நான் யார் இதை பண்ணா அப்படின்னு சொல்லின்னு கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம குமரனும். இன்னொரு பக்கம் நிவினும் வந்திருக்காரு. நிவின் வந்த உடனே எல்லாம் பசுபதி வேலையா அப்படின்னு உடனே ஆமாம் அப்படின்ட்டு அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா சகலைகளுக்கும் இப்போ வந்து வெறி கொண்டு எழுந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கையில் சிக்குனா சதைச்சிருவாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு தருணமும் வரும். இன்னொன்று, எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டாம், இப் நாளைக்கு காலைல பார்த்துக்கலாம், நீங்கள் போய் படுங்கண்ணே போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுறாரு. இங்கே வீட்டுக்கு வராங்க. சப்பாத்தி போட்டு தரேன்னு, இல்லை வேண்டாம் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்ட்டு ஃபீலிங்ஸோடு போய் படுத்துடுறாரு. ஆனால் ஏதோ ஒன்று சம்திங் தப்பாக இருக்குது அப்படின்றது மட்டும் இங்கே கங்கா ஃபீல் பண்ணுறாங்க. மறுநாள் காலையிலையும் கிளம்புறாரு. கங்கா வரேன்னு சொல்லவும் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு போகிறாரு. காவேரிக்கு டவுட் இருக்கவே தான் நிவினுக்கு நைட்டே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நிவின் வந்து உண்மையை சொல்கிறாரு. எல்லாத்தையும் கேட்காம கடைசியில் எண்டு வந்து நான் இருக்கேன் காவேரி, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னதை மட்டும் கேட்டுட்டு எப்பயும் போல் யமுனா வந்து பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு காவேரியோட ப்ரெக்னன்சி வந்து யமுனாவால் தான் ரிவல் ஆகும் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு இருந்துகிட்ருக்கு. பார்க்கலாம், மேபி அந்த மாதிரி கூட வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே கடை வந்து சரி பண்ணுறதுக்காக சகலை பிரதர்ஸ் வராங்க. அதாவது ரெண்டு பேர் வராங்க, மூணாவதாக விஜயும் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அடிச்சு நொறுக்குனதை பார்க்குறாரு. எங்கேயும் சுத்த வேணாம் அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் வார்னிங் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் விஜய் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு வராரு. பார்த்தா இங்கே குமரனோட கடை வந்து நொறுங்கி போயிருக்கு. கோவம் இன்னும் தலைக்கேறுது நம்ம விஜய்க்கு. மூணு பேரும் சேர்ந்தாச்சு, இதுக்கு மேலே பசுபதி செத்தாண்டா அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் விஜய் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஏன்னா இவ்வளோ பார்த்து பார்த்து உருவாக்குன ஒரு கடை தன்னால் அவருக்கு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கில்ட் ஃபீல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி நாளைக்கு எபிசோட். இன்னைக்கு எண்டில் அப்படியே கொஞ்சம் போல் வந்துட்டு போனார் நம்ம விஜய். மற்றபடிக்கு சீரியல் ஃபுல்லாக நதி ஃபேமிலிஸ் தான் ஆக்குபை பண்ணாங்க.